வணக்கம். திருச்சியில 3 கோடி மதிப்பீட்டில் மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து அமைக்கப்படும் என்று சொல்லி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே அதற்கான அறிவிப்புகள்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த மைதானத்துக்கான துவக்க விழா, அதாவது கட்டுமான பணிக்கான துவக்க விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. அந்த கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய இடம் சரியாக இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் திருச்சியில எந்த இடத்துல வந்து அமையுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இது போன்ற தகவல்களை, திருச்சியில் நடைபெறக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ஊராட்சி ஒன்றியம் சூரியூரில் தான் வந்து இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து அமைக்கப்படுது. இந்த சூரியூர் வந்து நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருப்பீங்க. சூரியூர் ஜல்லிக்கட்டுக்கு திருவெறும்பூர் டு கீரனூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல இந்த சூரியூர் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சூரியூர்ல வந்து நிரந்தரமாக ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்கப்பட வேண்டும். அதாவது மதுரையில எப்படி மிக பிரம்மாண்டமான அந்த ஜல்லிக்கட்டு மைதானம், அதாவது மதுரை அலங்காநல்லூர்ல மிக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுபோல தமிழ்நாட்டில் இரண்டாவதாக திருச்சியில சூரியூர்ல இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து அமைக்கப்படுது. அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் எங்க அமையுது அப்படிங்கிற சரியான லொக்கேஷனை தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த மைதானத்துக்கு போற வழியில கட்டுமான பணிக்கான துவக்க விழா நடைபெற்ற அன்றைய தினம் அந்த பகுதியில் அந்த மைதானம் அமைந்துள்ள அந்த பகுதி வரைக்கும், அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தான் இந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. அவர் வந்து வருகை தரும் பொழுது, அதாவது திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து மாத்தூர் வழியாக இந்த செமி ரிங் ரோட்ல வந்து அதுக்கப்புறம் அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வந்து அவங்க வந்து சென்றடைந்தாங்க. அந்த வழி நெடுக நம்ம வந்து பார்த்தோம். அந்த ரிங் ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அங்கிருந்து, அதாவது ஏர்போர்ட்ல இருந்தே இந்த ரிங் ரோடு, அதுக்கப்புறம் இந்த ரிங் ரோட்ல இருந்து இந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இதே லொக்கேஷன்ல தான் நம்ம வந்து அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் அமைந்துள்ள அந்த பகுதிக்கு நம்ம வந்து போகணும். அந்த பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொடுக்கும் வகையில் கட்சி கொடிகள்லாம் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. ஜல்லிக்கட்டு மைதானம் அமைந்துள்ள அந்த பகுதிக்கு நாம வந்து பஞ்சப்பூர் மற்றும் மாத்தூர் பகுதியிலேருந்து நம்ம வரும்போது இந்த ரோட்டில் தான் நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு நம்ம போகணும். இந்த மைதானம் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 3 கோடி மதிப்பீட்டில் மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு மட்டுமல்லாத ஜல்லிக்கட்டு நடைபெறக்கூடிய அந்த நாட்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகளும் மற்ற நாட்களில் பிற விளையாட்டுகளும் நடைபெறக்கூடிய வகையில் இந்த மைதானம் வந்து அமைக்கப்படுது. அதனால இந்த மைதானம் வந்து இந்த பகுதியில் வந்து கட்டப்பட்டால் இந்த பகுதியில் வந்து எப்போதுமே இந்த பகுதிக்கு விளையாட்டு வீரர்கள் வந்து செல்லக்கூடிய வகையில் இந்த பிரம்மாண்டமான இந்த மைதானம் வந்து அமையவிருக்கிறது. அப்போ இந்த பகுதி வந்து இன்னும் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் வந்து மாற்றமில்லை.
இப்போ நம்ம அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் அமைகின்ற அந்த சரியான லொக்கேஷனுக்கே நம்ம வந்துட்டோம். இந்த இடத்துல தான் இந்த பிரம்மாண்டமான 3 கோடி மதிப்பீட்டில் மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கின்ற ஜல்லிக்கட்டு மைதானம் இந்த இடத்துல தான் வந்து அமையவிருக்கிறது. இதற்கான துவக்க விழாவை வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில தான் இந்த துவக்க விழா வந்து நடைபெற்றிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இன்னும் பல முக்கிய அதிகாரிகள் முன்னிலையில இந்த துவக்க விழாவானது நடைபெற்றிருக்கிறது. திருச்சி மட்டுமல்லாது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், இன்னும் தமிழ்நாட்டில் உள்ள நிறைய மாவட்டங்கள்ல இருந்து நீங்கள் சூரியூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருப்பீங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த திருச்சி மாவட்டம் சூரியூர் ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்க, இந்த வீடியோவை நீங்கள் வந்து எந்த மாவட்டத்திலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கும் இனி வரும் காலங்களில் திருச்சியில் அமையவிருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தையும் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தோட கட்டுமான பணிகள் பற்றிய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு நீங்கள் வந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுக்கு முன்னாடி நாம வந்து பஞ்சப்பூர் மற்றும் மாத்தூர் பகுதியில் அந்த செமி ரிங் ரோட்ல வந்து அந்த மைதானத்திற்கு எந்த இடத்துல கட் பண்ணி போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீரனூர் பகுதியிலிருந்து நம்ம திருவரம்பூருக்கு போவோம் இல்லையா? அப்போ இந்த சூரியூரை தாண்டி தான் நம்ம வந்து திருவரம்பூர் பகுதிக்கு நம்ம வந்து போவோம். அப்போ அந்த சூரியூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் போகும்போதே அந்த நாலு ரோடு ஜங்ஷன், ரிங் ரோடு ஜங்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இந்த ஆர்ச் ஒன்று இருக்கும். இதுல இருந்து கட் பண்ணியும் நம்ம வந்து பார்த்தோன்னா நேராக அந்த ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு புதிதாக அமையவிருக்கின்ற அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் அமையக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம வந்து போகலாம்.
திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் ஊராட்சி ஒன்றியம் சூரியூரில் மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் எந்த இடத்துல சரியாக அமைய இருக்கிறது என்பது பற்றிய தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த சூரியூர் பகுதியில் தான் வந்து பார்த்தோன்னா மத்திய சிறைச்சாலை வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய சிப்காட் தொழில்பேட்டை இந்த பகுதியில் வந்து அமையவிருக்கிறது. ஒலிம்பிக் அகாடமி இந்த பகுதியில் தான் அமையவிருக்கிறது. இது எல்லாமே இந்த சூரியூரை மையமாக வைத்து இந்த பகுதி வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்மளோட வீடியோவை எந்த மாவட்டத்தில் எந்த ஊர்லேருந்து நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வருகின்ற பஞ்சப்பூர் மற்றும் புதிதாக அமையவிருக்கின்ற மார்க்கெட் இந்த பற்றிய தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து கொள்ள நம்மளோட சேனலோடு நீங்கள் வந்து இணைந்திருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ வந்து எந்த ஒரு தனி நபருக்கோ அல்லது ஒரு கட்சிக்காகவோ நம்ம வந்து பதிவிடலை. இந்த கட்டுமான பணிகள் பற்றி, இந்த ஜல்லிக்கட்டு மைதானம் மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தை பற்றி நண்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதனால இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தோட கட்டுமான பணிகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மோடு இணைந்திருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நம்மளோட நண்பர்களும் தெரிந்து கொள்ள நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அவங்களோட வாட்ஸ்அப் குரூப் அண்ட் ஃபேஸ்புக்லையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். trichy jallikattu மைதானம் சரியாக எந்த லொக்கேஷனில் வந்து அமையுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.